அன்புள்ள வார்டன் பார்வதிக்கு இரவு 10 மணி அளவில் தர்மலிங்கம் சாரை தனிமையில் சந்திக்கவும், தீபாவளி பரிசு காத்திருக்கிறது அப்படின்னு எவனோ ஒருத்தன் மொட்டை கடுதாசியை எழுதிட்டான். அந்த கடுதாசிய நம்ம பார்வதி கண்டென்ட் ஆக்கி வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கடிதத்துல அப்படி என்ன எழுதி இருந்துச்சு, யார் அந்த கடிதத்தை எழுதுனா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோல தெளிவாக பார்க்க இருக்கிறோம். விஜே பார்வதி வார்டன் கதாபாத்திரத்தை ஏந்தி மிக அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. அந்த வீட்டு வேலைகளை செய்வதா இருக்கட்டும், வார்டனா வந்து அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரி சூப்பரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மர் வீக் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் பார்வதிக்கு பிரகாசமாக இருக்கிறது. இந்த நிலையில தான் அங்க இருந்த யாரோ ஒரு ஸ்டூடெண்ட் பார்வதிக்கு ஒரு மொட்டை கடுதாசியை எழுதியிருக்காங்க. அந்த மொட்டை கடுதாசியில எஃப்ஜே வந்து பார்வதியுடைய அல்லக்கை, அவன் வந்து ஒரு எடுபுடி அசிஸ்டன்ட் வார்டன் அப்படின்னு அவனுக்கு பேரு. அவனுடைய கையில காயத்தை ஏற்படுத்தி விட்டு அவனை வேலை செய்யாம அனுப்பிவிட்டு அவங்களுடைய வசதிக்காக தர்மலிங்கம் சாரை கிச்சனுக்குள்ள கொண்டு வருவதுதான் பார்வதியுடைய சதித்திட்டம். கிட்டத்தட்ட பார்வதிக்கும் தர்மலிங்கம் சாருக்கும் கள்ள தொடர்பு அப்படின்னு கேரக்டர் அசாசினேட் பண்ணி வச்சிருக்காங்க விஜே பார்வதிய. விஜே பார்வதி கோவப்பட்டு ரொம்ப எமோஷன் ஆகி, சார் இந்த லைனை பாருங்க சார், எந்த அளவுக்கு கேவலமா எழுதியிருக்காங்கன்னு. இது கேரக்டரா இருந்தாலும் வார்டனை சொன்னாலும் இது தப்பு தப்பு தான் சார். இது விஜே பார்வதியை சொன்னாலும் தப்பு, வார்டனை சொன்னாலும் தப்பு, இது எந்த விதத்துல சார் நியாயம் அப்படின்னு பிரின்சிபல் பிரஜன் கிட்ட கதறிக்கிட்டு இருக்கு விஜே பார்வதி. ஏமா கேரக்டர் அசாசினேஷனை பத்தி விஜே பார்வதி நீ பேசலாமா? விஜே பார்வதி இந்த கேமுக்காக போடக்கூடிய எஃபர்ட், கண்ணில் அடிபட்டு ஒரு கம்பேக் கொடுத்து வேற லெவல்ல இந்த கேம் ஆடினது. விஜே பார்வதியுடைய டெடிகேஷன் டுவர்ட்ஸ் this game, அதை நம்ம அப்ரிஷியேட் பண்றோம். அட் the same time நீ கேரக்டர் அசாசினேஷனை பத்தி பேசலாமா? அந்த வீட்டுக்குள்ள எத்தனை பேரை நீ கேரக்டர் அசாசினேட் பண்ணிருப்ப? கமருதீன் உன்கிட்ட பழகிட்டு இருந்தான். பழகி ஒரு கட்டத்துக்கு மேல கமருதீன் மேலேயே பழி போட்டு திவாகரை கூப்பிட்டு உட்கார வச்சு அன்வான்ட் டச்சஸ் பண்றான், சிறையில என்கிட்ட சில்மிசம் பண்ணா அப்படின்னு அவன் மேலே ஒரு அவதூறு குற்றச்சாட்டை வச்ச. அதுக்கப்புறம் அவன்கிட்டயே திரும்ப பழகிக்கிட்டு இருக்க. சரி ரைட், இது கமருதீன் மேல வச்ச குற்றச்சாட்டு. ஒரு கட்டத்துக்கு மேல கமருதீன்ட்டையும் வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பார்வதி உன்னை பத்தி பேசுதுடா, வெளியில வந்து உன்னை எல்லாரும் காரி துப்புறாங்கன்னு. அதுக்கப்புறமும் பார்வதி விளக்கம் கொடுக்குறேங்கிற பேர்ல அவன் மண்டையை கழுவி இப்ப வரைக்கும் கமருதீனோட பழகிக்கிட்டு இருக்க, அவனுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ண. அதுக்கப்புறம் சுபிக்ஷாவை அவெல்லாம் என்ன ஆளு, சனிய அத்து இதுன்னு பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் சொல்லி சுபிக்ஷாவை பேசி அந்த பொண்ணையும் கேரக்டர் அசாசினேட் பண்ண. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சார்ந்து இருக்கக்கூடிய அந்த மீனவர்கள் பற்றியும் நீ எல்லாம் மீறி பேசின. இதெல்லாம் வந்து நீ சுபிக்ஷாவுக்கு எதிராக பண்ணது. அடுத்ததாக ஆரோரா சின்க்ளர். ஆரோரா சின்க்ளரு இப்படி வச்சு இப்படி வைக்கிறத ஆபாச குறியீடு பண்றா திவாகரை பார்த்து அப்படின்னு ஆரோரா சின்க்ளருக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிற. அந்த பொண்ணு அப்படியெல்லாம் பண்ணல அப்படின்னு VJS ஒரு எபிசோட்ல கட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சு உன்னை பொல பொல பொலன்னு பொளந்தாரு. கிட்டத்தட்ட நீ கேரக்டர் அசாசினேட் பண்ணிவிட்ட ஆட்களுடைய எண்ணிக்கை பார்த்தா 3. வேற யாராவது பார்வதியால பாதிக்கப்பட்டவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்க அப்படின்னா அதையும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்போ இவ்வளோ பேரையும் நீ கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டு இப்போ வந்து வார்டனை கேரக்டர் அசாசினேட் பண்ணிட்டாங்களாம், அதை ஒரு சீனா கிரியேட் பண்றியே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு பிக் பாஸ் ரசிகர்கள் விஜே பார்வதியை பார்த்து கேள்வி எழுப்புவானா மாட்டானா? அது இந்த லெட்டர்ல எப்படி எல்லாம் வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க பாருங்க. பார்வதி அப்படிங்கிறதுனால ஸ்பெஷலா ஆபாச அர்ச்சனை பண்ணியிருக்காங்க. FJ உடைய கையை காயப்படுத்தி விட்டு, சின்னவாடனுடைய கையை காயப்படுத்தி விட்டு அமித் பார்கவை தன்வசப்படுத்தி அடுப்பாங்கரைக்கு கொண்டு வருவதற்காக அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க. Which means வார்டனுக்கும் அமித் பார்கவுக்கும் நடுவுல லிங்கு அப்படின்ற மாதிரி லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. அதனாலதான் பார்வதி வந்து இந்த லெட்டர் மேட்டர்ல இந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுது. பார்வதி என்னதான் மத்தவங்களை கேரக்டர் அசாசினேட் பண்ணாலும் இந்த இடத்துல பார்வதி தாங்கி இருக்கக்கூடிய வார்டன் கதாபாத்திரத்தை கேரக்டர் அசாசினேட் பண்ணது யாரு, யார் இந்த கடிதத்தை எழுதுனது அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா ப்ரோமோ வரைக்கும் வந்துருச்சு. விஜே பார்வதி இதை பூதாகரப்படுத்தி மிகப்பெரிய பிரச்சனையா மாத்திட்டாங்க. எனக்கு என்னமோ ஆரோரா சின்க்ளேரு ஓ மேலதான் ஒரு சந்தேகம். ஏன்னா விஜே பார்வதி மேல தொடர்ந்து நீ தான் வன்மத்தை கக்கிக்கிட்டு இருந்த. இந்த வீட்டுல இருக்கிற ஒரே பிரச்சனை எனக்கு இந்த சனியன் பார்வதி தான் அப்படின்னு தான் பேசி வச்சிருக்கிற. ஒருவேளை எழுதிட்டியோ, ஏன்னா அடுப்பாங்கரை அப்படின்ற அளவுக்கு தமிழ்ல ரொம்ப புலமை பெற்ற நபர் யாரா இருக்கும்? இந்த வியனா பாத்தீங்கன்னா ப்ரோமோல லெட்டர் எழுதுற மாதிரி காட்டுறாங்க. ஆனா வியனா எழுதுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வியனாவுடைய மதர் டங் தமிழ் இல்ல. அடுப்பாங்கரை அப்படின்ற அளவுக்கு தமிழ் வந்து வியனாவுக்கு தெரியாது, பேசதான் தெரியும். டீடைல்டான தமிழ் வந்து வியனாவுக்கு தெரியாது. அப்ப எனக்கு என்னமோ ஆரோரா சின்க்ளேர் தான் எழுதியிருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அவர்கள் இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல இந்த லெட்டரை யார் எழுதுனா, இந்த லெட்டரை யார் எழுதுனா அப்படின்றதுக்கான குறும்படத்தை போட்டு காட்டுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. யாராவது ஒருத்தர் இல்ல நான் தான் எழுதுனேன், தப்பா எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லி சாரி கேட்டு இந்த பிரச்சனையை முடிச்சிட்டா பிரச்சனை இல்லை. ஆனா இது பிரச்சனையை முடிக்கல, யார் எழுதுனான்றத கடைசி வரைக்கும் சொல்லல அப்படின்னா இந்த வாரம் அந்த லெட்டரை உட்கார்ந்து எழுதிய நபர் யார் அப்படிங்கிற குறும்படத்தை விஜய் சேதுபதி அவர்கள் போட்டு காட்டி விஜே பார்வதிக்கு வேற லெவல்ல ஒரு எலவேஷனை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ரெண்டாவது ப்ரோமோ வரைக்கும் இந்த விஷயத்தை யாரு பண்ணா அப்படிங்கிறது வந்து ரிவீல் ஆகல. விஜே பார்வதி ஏன்டா இந்த கேரக்டர் எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு கானா வினோத்துக்கிட்ட படுத்துக்கிட்டே அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரமே நான் பிக் பாஸ் வீட்டை விட்டு போய் தொலைகிறேன், ஏன் இந்த மாதிரி ரோல் கொடுக்கணும், ஏன் இந்த மாதிரி கேரக்டர் அசாசினேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விஜே பார்வதி அழுகுறாங்க. கரெக்டு தான் பார்வதி, இதை நீ மத்தவங்களுக்கு பண்ணும்போது யோசிக்கணும்ல, நம்ம பண்றது தானே நமக்கு திரும்ப வரும். Every action has an equal and opposite reaction இல்லையா? தமிழ்ல சொல்லணும்னா ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர் வினை இருக்கு இல்லையா? வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். இதற்கு முன்னாடி நீ மற்றவர்களுக்கு அதை பண்ணி இருக்க கூடாது. ஸோ கர்மான்னு சொல்லுவாங்க. அதுதான் உனக்கு வந்து ஸ்ட்ராங்கா ஹிட் ஆகுது. அப்ப விஜே பார்வதி வந்து இரண்டாவது ப்ரோமோல அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. சரி, ரைட்டு. ஆக மொத்தத்துல இந்த லெட்டர் எழுதின நபர் ரெண்டாவது ப்ரோமோ வரைக்கும் வந்து நான் தான் இதை பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கல, ஒத்துக்க போறதும் இல்லை. ஏன்னா விஜே பார்வதி ருத்ர தாண்டவம் ஆடிருவா, ஒண்ணும் இல்லாம பண்ணிருவா, வச்சு செஞ்சு விட்டுருவா அப்படிங்கிறது தெரியும் அவங்களுக்கு. அப்ப விஜய் சேதுபதி அவர்களுடைய வீக்கெண்ட் எபிசோட்ல அது குறும்படம் அளவுக்கு போனா கூட விஜேஎஸ் கிட்ட, சார் நாங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கதாபாத்திரத்துல இருந்து அந்த லெட்டரை எழுதிட்டோம் சார், மித்தபடி விஜே பார்வதியை பர்சனலா அட்டாக் பண்ணணும், அவங்களுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணம் இல்லை அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டி இந்த மேட்டர்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜே பார்வதி இதை வச்சே அந்த வீட்டை ரெண்டாக்கிடுவான்றது எழுதின நபருக்கு நன்றாக தெரியும். விஜே பார்வதி கிட்ட வாங்கி கட்டிக்கிறதுக்கு பதிலா விஜேஎஸ் கிட்ட ரெண்டு திட்டு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு இந்த விஷயத்த பண்ண நபர் வெளியில வரல. என்ன இருந்தாலும் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வார்டனுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணி ஒரு கடிதம் எழுதுறது அப்படின்றது எந்த விதத்திலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா பள்ளியில நம்ம படிப்புன்றதையும் தாண்டி டிசிப்ளின் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை எந்த மாணவர் மீறினாலும் அவங்க கண்டிப்பாக வன்மையாக தண்டிக்கப்பட வேண்டிய நபர்கள். அதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி இந்த வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் இவங்க ஸ்டூடெண்ட்ன்ற பேர்ல எல்லை மீறி நடந்திருக்காங்க. இந்த வியனான்ற பொண்ணெல்லாம் அசிஸ்டன்ட் வார்டனுடைய ரூமுக்கு போய் அவன் கூட சேர்ந்து ரொமான்ஸ் பண்றது, எல்லை மீறி ஷூ எடுத்து ஒளிய வைக்கிறது இந்த வியனா. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட் வந்து நான் ஸ்டூடெண்டா இருக்கும்போது வாத்தியார் மேல தின்னுட்டு வந்து நான் சிக்கன் பீஸை தூக்கி எறிஞ்சேன் அப்படின்னு பேசுனது, இதெல்லாம் பல இடங்கள்ல இவனுங்க ஸ்டூடெண்டா பண்ண விஷயம் முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் விஜேஎஸ் இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல இவங்களை நிக்க வச்சு லெஃப்ட் ரைட் வாங்குவாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விஜே பார்வதிக்கு யார் லெட்டர் எழுதியிருப்பா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு என்னமோ அரோரா மேலதான் டவுட்டா இருக்கு. நீங்க யாரை நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye. Love you all.